உங்க செடிகள்ல பூச்சி பிரச்சனையா? நோய் தாக்குதலா? எவ்வளவு மருந்தடிச்சாலும் வளர்ச்சியே இல்லையா? இது எல்லாத்துக்கும் தனித்தனியா மருந்தடிக்கணும்னு யோசிக்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் ஒரே பேக்காக பசுமை பூமியில் அதிரடி காம்போ ஆஃபராக கொடுத்துட்ருக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், வேப்பெண்ணெய், டெக் பிளாசம், பூம் பூம் பூஸ்டர் இது எல்லாம் சேர்ந்தது தாங்க.
இதை 16 லிட்டர் டேங்க்ல மீனமிலம் 30 ml, வேப்ப எண்ணெய் 15 ml, tech blossom 30 ml, பூம்பம் booster 10 gram. இதை 15 நாளைக்கு ஒரு முறை செடியெல்லாம் நல்லா நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது பழக்கன்றுகள், பூக்கன்றுகள் போன்ற அனைத்து விதமான கன்றுகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம்.
நீங்கள் யூஸ் பண்ண ஒரு மாதத்துலையே பூக்காத செடியும் பூக்கும், காய்க்காத செடியும் காய்க்கும். கண்டிப்பாக இதை மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே கேட்டு வாங்குவீங்க.
இந்த காம்போ ஆஃபர் வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.